கதை நல்லது எது கெட்டது எது ஒரு ஜென் குருவிடம் பல சீடர்கள் இருந்தனர் அவர்கள் தங்கள் பொருட்கள் அடிக்கடி திருடு போவதை அறிந்து தங்களுக்குள் யாரோ திருடுகிறார்கள் என்று தெரிந்து ஒரு நாள் திருடிய சீடனை கையும் களவுமாக பிடித்து குருவின் மின் நிறுத்தினார்கள் குரு அமைதியாக இருந்ததை பார்த்து அவரிடம் அந்த சீடனை வெளியே அனுப்ப கோரினார் குரு சிறிது நேரம் ஒன்றும் சொல்லாமல் இருந்துவிட்டு பின்னர் அவனை வெளியே அனுப்ப முடியாதென திட்டவட்டமாக கூறினார் கோபமற்ற சீடர்கள் அவனை வெளியே அனுப்பாவிட்டால் தாங்கள் அனைவரும் வெளியேறிவிடுவோம் என்று கூறினர் குரு அவர்களை பார்த்து அமைதியாக சொன்னார் பொன்னான கைகளால் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நாங்கள் போடுற புதிய வீடியோ உங்களுக்கு ஒரு நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஊண்டுகோலாக இருக்கும் ஒரு நிமிஷத்துக்கு மேலே உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள் நீங்கள் அனைவரும் வெளியே போவதாக இருந்தாலும் நான் அவனை வெளியே அனுப்ப முடியாது சீடர்கள் குரு தவறு செய்தவனுக்கு ஏன் அவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கிறார் என்று புரியாமல் விழித்த குரு மீண்டும் அவர்களிடம் பேசினார் உங்கள் அனைவருக்கும் உலகில் நல்லது எது கெட்டது எது என்பது நன்றாக தெரிகிறது எனவே நீங்கள் வெளியே சென்றாலும் எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் இவனுக்கு சரியான செயல் எது தவறான செயல் எது என்பது இன்னும் தெரியவில்லை இவனுக்கு நான் உதவ விட்டால் வேறு யார் உதவுவார்கள் அவனுக்கு நல்லது எது கெட்டது எது என்று நான் தான் சொல்லித்தர வேண்டும் எனவே அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்றார் சீடர்கள் கண்களில் கண்ணீர் வழிய குருவிடம் மன்னிப்பு கேட்டனர் நன்றி வணக்கம் லைக் பண்ணுங்க